மாமன்னர் மருதுபாண்டியர் வாழ்க்கை குறிப்பு. இன்றைய விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அருகில் உள்ள முக்குளம் என்ற கிராமத்தில் வாழ்ந்த மொக்க பழனியப்பன் என்பவருக்கும் அவரது மனைவி ஆனந்தாயி என்ற பொன்னத்தாள் என்பவருக்கும் மகனாக ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தில் மகனாக பிறந்தவர் பெரிய மருதுபாண்டியன். ஐந்து ஆண்டுகள் கழிந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபதில் சின்ன மருதுபாண்டியர் பிறந்தார். பெரிய மருதுபாண்டியர் வெள்ளை நிறத்துடன் இருந்ததால் வெள்ளை மருதுபாண்டியர் என்ற பெயரும் உண்டு. பெரிய மருதுவை விட உயரத்திற்கு சிறியவராக இருந்ததால் இளைய மருது, சின்ன மருதுபாண்டியர் என்று அனைவராலும் அழைக்கப்படலானார். இவ்விருவரும் சிவகங்கை சீமையின் அரசர் முத்துவடுகநாதரின் போர்ப்படையில் வீரர்களாக சேர்ந்து தமது திறமையை நிரூபித்தனர். இவர்களின் வீரத்தை கண்டு மெச்சிய மன்னர் முத்துவடுகநாதர் மருது சகோதரர்களை தன் படையின் முக்கிய பொறுப்புகளில் நியமித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.